கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே தேவன் தம்முடைய சமாதானத்தினால் உங்களை நிரப்புவாராக. இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை லூக்கா ஒன்று முப்பத்தி ஏழாவது வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து தேவதூதன் மரியாள் இருந்த வீட்டுக்குள் பிரவேசித்து சொல்லும் பொழுது சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஆம், இந்த நாளில என்னென்ன காரியங்கள் முடியாது என்று நீங்க நினைத்து சோர்ந்து போய் அதில் ஒரு மாற்றம் வராதுன்னு நினைத்து கலங்கி போயிருக்கீங்களா? இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படுகிறார். நமது ஆண்டவராகிய இயேசு நமக்காக எல்லா காரியங்களையும் செய்து முடித்திருக்கிறார். அவரால் எல்லாம் நிறைவேற்ற முடியும். நீங்கள் இந்த தேவனை நீங்கள் வைராக்கியம் ஆராதித்து கொண்டிருப்பீர்களானால் உங்களுக்காக தேவன் நற்காரியங்கள் செய்து நிறைவேற்ற போகிறார். முடியாது என்று இருக்கிறதான அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நல்ல முறையில் செய்து நிறைவேற்ற போகிறார். God bless you all.